அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாம் ஒரு நண்பரை நேசிப்பதாக இருந்தாலும் உறவினரை நேசிப்பதாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக நேசிக்கும் பொழுது அது ஒரு வணக்கமாக ஆகிவிடுகிறது. அதே போல அல்லாஹ்வுக்காக ஒருவரை பகைத்துக் கொள்ளும் பொழுது அதுவும் நன்மைக்குரிய காரியமாக ஆகிவிடுகிறது என்பதை இது தொடர்பான செய்திகளை கடந்த வாரத்திலே பார்த்தோம். ஒரு மனிதரை அல்லாஹ்வுக்காகவே வெறுத்து ஒதுக்குதல் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நிறைய சம்பவங்கள் நடந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த போர்க்களங்களிலே மிக கடுமையான சிரமமான போர்க்களம் என்று தபூக் என்ற யுத்தம் சொல்லப்படுகிறது. அது நீண்ட பிரயாணம் செய்து வெகு தொலைவில் உள்ள எதிரிகளோடு போரிடக்கூடிய ஒரு போராக இருந்ததனாலும் எதிரிகளுடைய படைபலம் மிக அதிக அளவுக்கு அதிகமாக இருந்ததனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து சக்தி பெற்றவர்களையும் போர்க்களத்திலே பங்கெடுக்க வேண்டும் என்று கட்டளை போட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு நபித்தோழரும் தங்களால் இயன்ற அளவுக்கு போருக்குரிய சாதனங்களை தயார் செய்து கொண்டு போருக்கான முஸ்லீமுகளிலே இறங்கி கொண்டிருந்தார்கள். இப்படி இறங்கியவர்களிலே கஅப் இப்னு மாலிக் என்ற ஒரு தோழரும் ஒருவர். அவரும் போருக்கான வாகனங்களை, ஒட்டகம், குதிரைகளை தயார் செய்கிறார். அதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் அவர் செய்கிறார். ஆனால் போருக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்படுகிற நேரத்திலே கஅப் இப்னு மாலிக்குடைய உள்ளத்திலே ஒரு சின்ன ஒரு சலனம் தட்டுகிறது. என்னவென்று சொன்னால், அப்பதான் அவருடைய பேரீச்ச மரங்கள் எல்லாம் காய்த்து பலன் தரக்கூடிய நிலையில் இருக்கிறது. அவர் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு புறப்படும் போது அவங்களோட செல்லாம அவங்க போகட்டும், நம்ம வேகமா செல்லக்கூடிய குதிரையெல்லாம் வைத்திருக்கிறோம், நாளைக்கு போய் சேர்ந்து கொள்ளுவோம் என்று அதை தாமதப்படுத்துகிறார். மறுநாளும் ஒரு சாக்கு சொல்லி அவரை தாமதப்படுத்துகிறார். நாளைக்கு போவோம், நாளைக்கு போவோம், நாளைக்கு போவோம் என்று சொல்லி தாமதப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். கடைசியில் அவங்க போருக்கும் போய்விட்டு திரும்பி வர்ற வரைக்கும் அவர் போருக்கு செல்லவே இல்லை. அந்த காலத்துல போர்னு சொன்னா ராணுவ வீரர்கள் தனியா இருக்க மாட்டாங்க. தோழர்கள் அவங்கவுங்களா இந்த சொந்த முயற்சியிலையும் சொந்த உழைப்புலையும் சொந்த செலவுலையும் தான் அந்த போருக்கு செல்ல வேண்டும். அப்ப இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க உழைத்து போயிருக்கும் பொழுது இவர் மாத்திரம் என்ன செய்யல, போருக்கு செல்லவில்லை. இன்னும் பலரும் செல்லாமல் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்தில் போகும் பொழுது விசாரிக்கிறாங்க, கஅப் இப்னு மாலிக் எங்க ஆளை காணாம என்று சொன்ன உடனே இல்ல அவர் வந்துருவாரு, எப்படி கலந்து கொள்வாருங்கிற மாதிரி அங்க கருத்துக்கள் பரிமாறப்படுகிறது. திரும்பி வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வந்த உடனே போர்ல வெற்றி பெற்று திரும்பி வருகிறார்கள். திரும்பி வந்த உடனே முனாஃபிக்குகள், இரட்டை வேடம் போட்டவர்களும் அந்த சமுதாயத்தில் இருந்தார்கள். மூமின்களை போலவே காட்சி தருவார்கள், தொழுகையில பங்கெடுத்துக் கொள்வார்கள், கிட்டத்தில் உள்ள போர்க்களங்களுக்கு மட்டும் போவார்கள், போனாலும் தூரமா நின்று கொள்வார்கள். தொலைவுள்ள நீண்ட பயணங்கள் உள்ள போர்க்களமாக இருந்தால் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி அதை தவிர்த்துக் கொள்வார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த உடனே யார் யாரெல்லாம் போர்க்களத்துக்கு போகல அவங்க எல்லாம் வாங்க என்று விசாரணைக்காக அவங்க அழைக்கிறாங்க. இந்த முனாபிக்குகள் கூட்டமெல்லாம் என்ன பண்றாங்கன்னா வந்து பொய்க்காரணங்களை சொல்லி அவங்களுக்கு ஏதோ வைத்த வலி, தலைவலி, அம்மா உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, பொய்யான காரணங்களை சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து போருக்கு செல்லாமல் இருப்பதற்கு போலி சமாதானங்களை சொல்கிறார்கள். பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவங்க போலியா சொல்றாங்க என்று தெரிந்தாலும் மார்க்க அடிப்படையில உள்ளத்துல உள்ளது நமக்கு அறிய முடியாது, வாயினால வெளியே சொல்றான் அதுதான் அறிந்து கொள்ள முடியும் என்ற காரணத்தினால் ஏற்றுக்கொள்வாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அப்படியா வைத்த வழியா சரி போ என்று விட்டு விடுவார்கள். ஏன் உள்ளத்துல அவன் என்ன வச்சுக்கிட்டு சொல்றான் நமக்கு தெரியாது, அது வெளிப்படையா நமக்கு ப்ரூவ் பண்ண இயலாது. இப்படி சந்தர்ப்பவாதிகளும் முனாபிக்குகளும் வந்து நாங்க ஏன் போர்க்களத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பதற்கு பொய்யான சமாதானங்களை எல்லாம் சொல்கிறார்கள். இப்ப கஅப் இப்னு மாலிக் என்ன செய்யறாரு, அவரையும் கூப்பிட விடுறாங்களா? அவர் என்ன செய்யறாருன்னா, நம்ம வந்து அவர் சொல்றாரு, நான் வந்து நல்ல பேச்சு திறமை உள்ள ஆளு, எதையும் வந்து வாதத்துல நான் வந்து வென்று விடுவேன், நான் வந்து காரணம் சொல்ல நினைத்தால் சூப்பரா காரணம் எனக்கு சொல்ல முடியும், நான் ஏன் போருக்கு வரல என்பதற்கு பொய்யான காரணங்களை சொல்ல நான் நினைத்திருந்தேனேயானால் அந்த முனாபிக்குகள் சொன்னதை விட சிறப்பாக நான் வந்து பொய் காரணங்களை சொல்ல முடியும். ஆனாலும் நான் என்ன நினைத்தேன் என்றால், நம்ம பொய் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட பொய் சொல்லக்கூடாது என்று நினைத்துக் கொண்டு போய் என்னுடைய பேராசையினால நாளைக்கு போயிரும் நாளைக்கு போயிரும் என்று சொல்லி என்னுடைய தோட்டம் துறவுகள் இதுகள் எல்லாம் என்னை வந்து மயக்கி விட்டது, இந்த விவசாயம் அறுவடை வருமானம் வரக்கூடிய நேரம் இதுகள்னாலதான் நான் வரவில்லை என்று சொல்லி உண்மையான காரணத்தை அவர் சொல்லிவிடுகிறார். இதே மாதிரி வந்து இன்னும் ரெண்டு தோழர்களும் இதே மாதிரி சொல்லிடுறாங்க. ஹிலால் இப்னு உமையாங்கிற ஒரு தோழரும் மிராரா பின் ரபி என்கிற ஒரு தோழர், மூணு பேர் மாத்திரம்தான் நாங்க போருக்கு வராததுக்கு நாங்க தான் காரணம், எங்க மேலதான் தப்பு, வேணும்னு தான் வரல, மன்னிச்சுக்கிறோங்க என்ன செய்யறாங்க கேட்கிறாங்க. மீதி வராத முனாபிக்குகள் பூரா பொய்யான காரணங்களை சொல்லி நாங்க வராததுக்கு நியாயம் இருக்குன்னு சொல்லி தப்பித்து போய்விட்டார்கள். அவங்கள ரசூலுல்லாஹ் நடவடிக்கை எடுக்கவில்லை.
இப்ப என்ன பண்றாங்க, இந்த 3 பேருடையும் யாரும் பேசக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, ஒரு நெருக்கடியான கட்டத்துல ஒரு விஷயத்தை கூப்பிடுகிறோம், இவங்க 3 பேரும் வசதி இருந்து பொய்யா ஒரு போலி சமாதானமும் சொல்லாவிட்டாலும் அவங்க வந்து போதுமான காரணம் இல்லாமல் தங்கிவிட்டார்கள். அதனால இவங்களை வந்து மன்னிக்க கூடாது என்று சொல்லி யாரும் இவர்களோடு எந்த பேச்சுவார்த்தையும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லி உத்தரவு போடுறாங்க. அப்ப ஒருத்தருமே இந்த 3 பேர்ட்ட பேசுறது கிடையாது. அப்ப மனைவிமார்கள் மட்டும் பேசிக் கொள்வார்கள், அதுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கிறார்கள். பாக்கி ஒருவருமே என்ன செய்யக்கூடாது, பேசிக் கொள்ளக்கூடாது என்கிறார்கள். இப்படி 50 நாட்கள், 50 நாட்களும் இந்த சஹாபாக்கள் வந்து தொழுகைக்கு வருவாங்க, ரசூல்லா பக்கத்துல நிப்பாங்க, சலான் சொல்லுவாங்க, ரசூல்லா பதில் சொல்ல மாட்டாங்க. எத்தனை தெரிஞ்ச ஆட்களை பார்த்து சிரிப்பாங்க, அந்த அளவுக்கு சிரிக்க மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசக்கூடாது என்று சொல்லிவிட்ட காரணத்தினால இந்த மாதிரி 50 நாட்கள் ஒரு மார்க்கத்துக்காக வேண்டி, ஒரு நோக்கத்துக்காக வேண்டி, ஒரு அல்லாஹ்வுக்காக வேண்டி, ஒரு நெருக்கடியான கட்டத்தில் போருக்கு வர வேண்டிய நெருக்கடியான கட்டத்தில் வரவில்லை என்ற காரணத்திற்காக வேண்டி வெறுக்கிறாங்க. 50 நாட்கள் என்ன செய்யறாங்க, வெறுத்துறாங்க. யாருமே சமுதாயமே பேசிக்கொள்வதில்லை. அபூ கத்தாதாங்கிறவர் இவருக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம், கஅப் இப்னு மாலிக்கு அடுத்த வீட்டுக்காரரு. எட்டி பார்க்கிறார், அங்க நிக்கிறார், அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறாரு. அவர் அதுக்கு பதில் சொல்ல முழு ஓடி போயிடுறாரு. இவர் அஸ்ஸலாமு அலைக்கும் உடனே அவ பக்கத்து வீட்டுல இருந்து சொந்தக்காரராக இருந்த அபூ கத்தாதா கூட என்னிடத்துல பேசவில்லை. இப்படியே ஒரு பலவிதமான கஷ்டங்களை எல்லாம் நாங்க அனுபவித்தோம். அல்லாஹ் கூட அதை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். வலாக்கத் அலைஹிமுல் அர்து பிமா ரஹபத், இந்த பூமி விசாலமாக இருந்தால் கூட இந்த 3 பேரை பொறுத்த வரைக்கும் பூமி சுருங்கி விட்டது. இந்த 3 பேர் சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இந்த 3 பேரை பொறுத்த வரைக்கும் உலகம் சுருங்கி விட்டது. ஏன் சுருங்கிருச்சுங்கிறோம்? உலகம் விசாலமா இருக்குனால நிறைய பேர் நம்மகிட்ட உறவா இருந்தா தான் உலகம் விசாலமா தெரியும். நம்ம மட்டும் இருக்கிற உலகத்துல எவன் பேசாட்டி நம்ம உலகம் சின்னதா போயிடும். நம்மளோட தான் இருந்து கொள்ளணுமே தவிர நம்மள்ட்ட யாருமே பேச மாட்டாங்க. உலகம் மண்ணு பெருசா தான் இருக்கு, நிலப்பரப்பு பெருசா தான் இருக்கு, மக்கள் யாரும் நம்மள்ட்ட பேசலைன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன ஆயிருச்சு, உலகம் சுருங்கி விட்டது. அப்ப இந்த 3 பேரும் எந்த நிலைக்கு ஆளானார்கள் என்று சொன்னால், லாக்கத் அலைஹிமுல் அர்து பிமா ரஹபத், பூமி விசாலமாக இருந்த போதும் கூட இந்த 3 பேரை பொறுத்த வரைக்கும் சுருங்கி விட்டது. அந்த அளவுக்கு அவர்கள் நெருக்கடிக்கு உள்ளானா கூட கொள்கையில உறுதியா இருந்தாங்க. நீ என்ன பேசாட்டி போன அங்கிட்டு போய் சேர்ந்துக்கிறேன், அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை என்ன செய்யல, 3 பேருமே எடுக்கவில்லை. நம்ம மேல தப்பு இருக்கிறது, நம்ம போயிருக்க வேண்டும். இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் அழைத்த நேரத்தில் நெருக்கடியான கட்டத்துல நம்ம போகாம இருந்து நம்ம மேல தப்பு தான், அது கொடுத்த தண்டனை சரிதான் என்று அவர்கள் நினைத்திருந்த காரணத்தினால அவங்க என்ன செய்யல, வேற வேற பக்கங்கள்லாம் பேசுனாங்கன்னு சொல்றாரு. கஅப் இப்னு மாலிக் சொல்றாரு, பக்கத்துல உள்ள ரோமாபுரி சக்கரவர்த்திகள் எல்லாம் எனக்கு தூது அனுப்பினார்கள், முகமதிடமிருந்து ஒரு ஆளை கலட்டி விட்டோம்னு சொன்னா அந்த மார்க்கத்தினுடைய வளர்ச்சியை நிப்பாட்டி விடலாம் என்றெல்லாம் பேரமெல்லாம் பேசினார்கள். நாங்கள் உறுதியாக நின்றோம், அந்த பள்ளிகளுக்கு சென்றோம், அங்கதான் போய் தொழுவோம், ரசூலுல்லாஹ் முன்னாடி போய் என்ன செய்வோம், முகத்தை காட்டுற மாதிரி நிற்போம், ஏதாவது பேசுறாங்களா சிரிக்கிறாங்களா என்று பார்ப்போம். இப்படியே எங்களுடைய காலம் 50 நாள் கடந்த பிறகு அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாவே மன்னிக்கிறான். அல சலாசத்தில்லதீன குல்லிஃபு அன் ரசூலில்லா, அல்லாஹ்வுடைய தூதரோடு போருக்கு செல்லாமல் பின்தங்கி இருந்து விட்டார்கள் இந்த 3 பேர், இந்த 3 பேரை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று குர்ஆனிலேயே இந்த 3 பேருடைய மன்னிப்புக்கான வசனம் இறங்கிய பிறகுதான் அவங்களுக்கு என்ன இருக்கு, உயிர் வந்த மாதிரி இருக்கிறது. நம்ம சரியான ஒரு நிம்மதி அடைந்தவர்களாக மாறினார்கள். அதுக்கு பிறகு அவர் என்ன பண்ணிட்டாரு, எல்லா சொத்தையும் எந்த சொத்துனால் போருக்கு போக முடியாம போச்சோ அனைத்தையும் தான தர்மமாக செய்து விட்டார் என்பது அது வேற விஷயம். இந்த சொத்துனால இதுக்கு ஆசைப்பட்டு தான் நம்ம வந்து இந்த ஒரு காரியத்தை செஞ்சிட்டோம் என்று அந்த சொத்துக்களை என்ன செஞ்சாரு, அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணித்தார். இப்ப எதுக்கு நம்ம சொல்றோம், ஒரு தவறான ஒரு காரியம் செய்து விட்டார் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கோபம் வந்து பேசவே கூடாது, சலாம் கூட சொல்லக்கூடாதுங்கிற வகையில எல்லாம் புறக்கணித்திருக்கிறார்கள். அப்ப மார்க்க காரணத்திற்காக தீனுக்காக வேண்டி நெருக்கடியான கட்டத்தில் செய்ய வேண்டிய பணியை ஒருத்தர் செய்யலை என்பதற்காக வேண்டி நம்ம வந்து ஒரு கோபத்தையும் வெறுப்பையும் காட்டினோமையானால் அதுக்கு இந்த 3 நாளுங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. அது வந்து மார்க்கத்தில் அது அனுமதிக்கப்பட்டது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது மார்க்கத்துக்காக அல்லாஹ்வுக்காக வேண்டி சிலரை வெறுக்கலாம், பயந்து கொள்ளலாம். அதே போல சொந்தக்காரங்களா இருக்காங்கன்னு அதையும் நேற்று சொல்லி இருக்கிறோம் சென்ற வாரம். சொந்தக்காரர்களா இருந்தா கூட அவங்கள வந்து மார்க்க நோக்கத்திற்காக என்ன செய்யலாம், பகைத்துக் கொள்ளலாம். சொந்தத்தை கவனிக்கணுங்கிற, சொந்தத்தோட உறவா இருக்கணுங்கிறதுக்கு அது முரணா வராது என்பதை பார்த்தோம். இந்த உறவினர்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதுல அறிந்து கொள்ள வேண்டிய இன்னும் பல விஷயங்கள் நமக்கு இருக்கின்றன. சொந்த பந்தங்களை பேணுவதை பொறுத்தவரை அவங்க தவறான கொள்கையில ஒருத்தங்க இருந்தா கூட அந்த கொள்கையை நம்ம எதிர்க்கணும், அந்த கொள்கைக்காக அவங்களை வெறுக்கணும், அந்த கொள்கையில நம்ம வளைந்து கொடுக்க கூடாது, அவங்களோட சமரசம் பண்ணவும் கூடாது. அதே நேரத்துல சொந்தம்னு ஒண்ணு இருக்கத்தானே செய்யுது, அதற்காக செய்கிற விஷயங்களை கஷ்டப்படுறாரா, சாப்பாடு சிரமப்படுறாரா, அவருடைய கொள்கையை எதிர்த்து கொண்டா கூட அவருக்கு தேவையானதை கொடுத்துடணும். ஒரு அண்ணனோ தம்பியோ தகப்பனோ தாயோ பிள்ளையோ அவங்க வந்து கொள்கைக்கு ரொம்ப எதிரியா இருக்கிறாங்க, எந்த வகையிலும் நம்மளோட ஒத்து வர மாட்டேங்கிறாங்க, சத்தியத்துக்கு எதிராக இருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கு சிரமப்படுறாங்கன்னு தெரியுது, அது நம்ம சொந்தத்தை கவனிக்க நம்ம கடமை. அந்த மாதிரி விஷயங்கள்ல நமக்கு வந்து என்ன செய்யக்கூடாது, சொந்தங்களை பகைக்கிறோங்கிற பேர்ல உறவுகளை கட் பண்ணிக்கிட்டு நெருக்கத்தை கட் பண்ணிக்கிட்டு இருக்கலாமே தவிர உபகாரங்களை கட் பண்ணிடக்கூடாது. மனிதருங்கிற முறையில கொடுக்க வேண்டிய உபகாரம் இருக்குது இல்லையா, அதை கட் பண்ணக்கூடாது. ஏன், இந்த சொந்தம் என்பது வந்து அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தினது. ஒரு ஆளு நமக்கு அண்ணனா வரணும்னு நம்மளா முடிவு பண்ணி அண்ணனாக்கிக்கிட்டோம், இவர் தான் தம்பியா வரணும் நம்மளா முடிவு பண்ணோம், இவர் தான் வாப்பா வரணும், இவர் தான் மவனா வரணும்னு நம்மளா முடிவு பண்றோம், இவங்க தான் அம்மா வரணும், இவங்க தான் பிள்ளையா வரணும் நம்மளா முடிவு பண்றோம். அல்லாஹ் வந்து அப்படி ஏற்படுத்தினான்.
இவருக்கு இவர் அண்ணன், இவருக்கு இவர் தம்பி, இவருக்கு அம்மா, இவர் அத்தாங்கிறதெல்லாம் நம்மளா உண்டாக்கி கொண்டதில்லை. அல்லாஹ் ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி இருக்கும் பொழுது அதை வெட்டி எறிய நமக்கு ரைட்டு கிடையாது. அவர் எவரா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கொடியவரா இருந்தாலும் சரி, அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, அவருக்கு அண்ணன் நமக்கு ஆகுறாருன்னா என்ன அர்த்தம்? அந்த தாய் வயிற்றுல நம்மள அவர் பிறக்கிறோம், அல்லாஹ் பிறக்க வைக்கிறான். உங்க ரெண்டு பேருக்கு ரத்த சம்பந்தம் இருக்கு, நல்லா ஆக்குகிறான். அப்ப அல்லாஹ் அந்த மாதிரி அந்த உறவுகளை ஏற்படுத்தி இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய தவறுகள் தீமைகள் அவங்கள்ட்ட இருந்தாலும் அவங்களுடைய இந்த பங்கன்கள், கல்யாணங்கள், காட்சிகள், மற்ற விஷயங்கள் மார்க்கத்துக்கு முரணா இருந்தால் புறக்கணிக்கலாமே தவிர அவங்களுக்கு செய்யற உதவி, ஆஸ்பத்திரியில கிடக்கிறாரு என்னோட தொலைஞ்சு போறான்னு விட்டுற முடியாது. உங்க கொள்கைக்கு அவர் எதிரானவராக இருந்தாலும் சரி, தௌஹீதுக்கு எதிரானவராக இருந்தாலும் சரி, அவருக்கு சொந்தங்கிற வகையில நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள்ல உதவிகள்ல எந்த விதமான குறைபாடையும் வைத்துவிடக் கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இன் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்முன் ஃபலா துதீஹுமா வ ஸாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா. உன்னுடைய பெற்றோர்கள் தாய் தந்தையர்கள் எனக்கு இணை கற்பிக்குமாறு உன்னை கட்டாயப்படுத்தினால், அப்ப கட்டாயப்படுத்தினாங்க யாரு? தாயும் தந்தையரும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்குமாறு நம்மளை கட்டாயப்படுத்துறாங்கன்றாலேயே கொடுமையான எதிரிகளா இருக்காங்கன்னு விளங்குது. அல்லாஹ் விஷயத்துல, மார்க்க விஷயத்துல அவங்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற விஷயம் வேற. அவங்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறதோட நீனும் இணை வச்சுதான் ஆகணும், நீனும் வந்து இந்த மாதிரி நான் செய்யற மாதிரி தான் செஞ்சு ஆகணும் என்று உன்னுடைய தாயும் தந்தையும் வற்புறுத்துவார்களே ஆனால் பலா துதேகுமா, அந்த ரெண்டு பேர் சொல்லி கேட்காதே. அல்லாஹ் என்ன சொல்றான்? தாய் தந்தையர் சொல்ல கேட்காத. அதே நேரத்தில் வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, துன்யாவுடைய விஷயங்கள்ல உலக விஷயங்கள்ல அழகான முறையில் அவர்களோடு உறவு வைத்துக் கொள், உலக விஷயங்கள்ல அவங்களுக்கு அழகான தோழனாக தோழமையோடு நடந்து கொள் என்று குர்ஆன்ல ரெண்டையும் இணைச்சு அல்லாஹ் சொல்றான். அதாவது உன்னுடைய பெற்றோர்கள் வந்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க சொல்லி என்ன வற்புறுத்தினால் கொடியவர்கள் தான், அவங்க கொள்கையில் கெட்டவர்கள் தான். அந்த மாதிரி இருந்தால் கூட துன்யாவில் நீ அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குத, அந்த மாதிரி விஷயங்களை நீ விட முடியுமா என்றால் அதை விட்டுறக்கூடாது. பேசுறது, சிரிக்கிறது, சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் விட்டு விடலாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி, கெட்ட கொள்கையில் இருக்கிறாங்கிறதுக்காக வேண்டி. அவங்களுடைய சிரமமான கஷ்டமான நேரங்கள், வறுமை, நோய் போன்ற ஒரு தேவை என்று வந்துவிட்டது என்று சொன்னால் நம்மளை அவங்களை அல்லாஹ் தான் ஒரு ரத்த பந்தம் ஆக்கி இருக்கிறான், அல்லாஹ் தான் பின்னி பிணைகிற மாதிரியான உறவை தந்திருக்கிறான். அதனால அதை முறித்து விடாமல் இருப்பதற்காக வேண்டி அவங்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளில் ஒரு குறையும் செய்துவிடக் கூடாது. இது வந்து மார்க்கத்துல முக்கியமான ஒரு கடமை. அல்லாஹ் கூட குர்ஆன்ல என்ன செய்யறான், இந்த உறவுகளை பற்றி பேசும் பொழுது பல வசனங்கள்ல நமக்கு ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறான். எப்படி சொல்றான்? அல்லாஹ் வந்து அல்லாஹ்வை பயந்து, இத்தகுல்லாக அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது, அல்லது தசாலுன பிஹி, எந்த அல்லாஹ்வை முன்னிறுத்தி நீங்கள் கோரிக்கை வைப்பீர்களோ, பிரார்த்தனை செய்வீர்களோ, அந்த அல்லாஹ்வுக்கும் வஞ்சி கொள்ளுங்கள். உல் அர்ஹாம், உறவினர்கள் விஷயத்திலும் வஞ்சி கொள்ளுங்கள்.
இந்த உறவினர்கள் விஷயத்தை அல்லாஹ்வுக்கு அஞ்சு சொல்ற அல்லாஹ் என்ன செய்யறான்? சொந்த பந்தங்கள் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ள வேண்டும் என்று அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சொந்த பந்தங்கள் விஷயத்துல நம்ம ஒழுங்கா நடக்கலை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பெரும் கோபத்திற்கு உள்ளாக வேண்டிய நிலை வந்துரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉன், சொந்தங்களை வெட்டி முறிக்கக்கூடிய எவனா இருந்தாலும் அவன் சொர்க்கத்தில் பிரவேசிக்க மாட்டான். சொந்தங்களை முறிக்கிறவன் யாரா இருந்தாலும் சொர்க்கத்துக்கே போக முடியாது என்கிற அளவுக்கு அது பெரும் பாவமாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியா இன்ன அமால பனி ஆதம தூரலு குல்ல ஹமீசின், ஆதமுடைய மக்களுடைய எல்லா அமல்களும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. எல்லாம் ஒவ்வொரு செகண்டும் அல்லாஹ் ரெக்கார்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான். அது போக வார வாரம் வர்றது, மாதம் மாதம் வர்ற மாதிரி, வருஷ வருஷம் எடுத்து காட்டுற மாதிரி எல்லாம் பல உள்பிரிவுகளையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில ஒவ்வொரு வியாழக்கிழமையும் என்ன செய்யப்படும், மனிதர்களுடைய நல்லறங்கள் எல்லாம் கெட்டறங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. குல்ல ஹமீசின் லைலத்தல் ஜும்ஆ, அதாவது ஒவ்வொரு வியாழன் என்று சொன்னால் வெள்ளி இரவு. இந்த வியாழன் என்று சொல்லிவிட்டு என்ன செய்யறாங்க, வெள்ளி இரவுங்கிறது சேர்த்து சொல்றாங்க. இதுல இன்னொரு செய்தியில் அடங்கி இருக்கிறது, வியாழனுக்கு பிந்தி வரக்கூடியது வியாழன் இரவு அல்ல, வெள்ளி இரவு தான் வழங்குகிறது. அது நாள் எப்ப ஆரம்பிக்குதுங்கிறாங்கல்ல, அது கூட இதுல ஒரு பதில் இருக்கிறது. வியாழக்கிழமை அல்லாஹ் எடுத்து காட்டுறான். எப்ப எடுத்து காட்டுறான்? வியாழன் அன்று வெள்ளி இரவு, அது மகரிப்புல. அப்ப வியாழனுக்கு பகலுக்கு பிறகு வரக்கூடியது என்ன கிழமை? அது வெள்ளி தான் வருமே தவிர வியாழனுக்கு பிறகு வியாழன் வராது. சில பேர் என்ன சொல்லிட்டு இருப்பாங்க, பகல் தான் ஃபர்ஸ்ட், இப்ப வியாழக்கிழமை இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா வரக்கூடியது வெள்ளிக்கிழமை ராத்திரி, பகல் தான் ஒரு நாளுடைய துவக்கம் என்று தப்பா சொல்லுவார்கள். அதுக்கெல்லாம் கூட இந்த ஹதீஸ்ல மறுப்பு இருக்கு. டாபிக் அது இல்ல. இதுல என்ன சொல்லப்படுகிறது, ஆதமுடைய மக்களுடைய ஒவ்வொரு அமல்களும் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும், அதாவது வெள்ளிக்கிழமை இரவும் எடுத்து காட்டப்படுகிறது. அப்ப வலா யுக்பலு அமலு காத்தி ரஹமின், சொந்தக்காரங்களை வெட்டி முடிச்சான் பாருங்க, அவனுடைய அமல் மட்டும் ஒப்புக்கொள்ளப்படுவது கிடையாது. லிஸ்டத்துக்கு போட்டுருங்க, இவன் நிறைய அமல்லாம் செஞ்சிருக்கிறான், ஆனா சொந்தக்காரங்களை பகைச்சிட்டு இருக்கிறான், இந்த அமலை கணக்கில் எடுத்துக்கிறாதீங்க. அப்ப சொந்தக்காரங்களை நம்ம பகைத்து வெறுத்து வெட்டி முறித்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய அமல்களுக்கு என்ன இல்லாம போயிடும், மதிப்பு இல்லாம போய்விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஸாலு யுஸ்தஜாபு லில் அப்தி, ஒரு அடியான் செய்யக்கூடிய எந்த துவாவாக இருந்தாலும் அவனுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு கொண்டேதான் இருக்குமா. நம்ம அல்லாஹ்ட்ட கெஞ்சி கேட்கும் போது அடியானுடைய துவாவை அல்லாஹ் மறுக்க மாட்டான், ஏற்றுக்கொள்ளப்பட்டு கொண்டே இருக்கும். எது வரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கேட்டால், மாலம் யதாபி இஸ்மின் அவ் கத்தியத்தி ரஹமின், பாவமான விஷயத்தை அவன் பிரார்த்திக்காத வரை, பாவத்தை போய் கேட்டக்கூடாது அல்லாட்ட. அல்லாட்ட போய் லாட்டரி சீட்ல எனக்கு 1 லட்ச ரூபா உள்ள வைன்னு கேட்டா அதை ஏத்துக்குருவானா? பாவமான காரியங்களை கொண்டு பிரார்த்திக்காத வரைக்கும் அவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அவ கத்தியத்தி ரகமின், சொந்தங்களை வெட்டி முறிக்கிறது சம்பந்தமாக பிரார்த்திக்காத வரைக்கும் அவனுடைய துவா வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். இப்ப சொந்தங்களை முறித்து எறிதல்ங்கிற ஒரு டாபிக் வறுமையானால் அது நம்முடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்வதற்கும் தடையாக அமைகிறது என்பதை இந்த நபிமொழி மூலமாக நாம் பார்க்கிறோம். அதனால சொந்த பந்தங்களை அனுசரிக்கிற விஷயத்துல ரொம்பவும் கவனமாகவும் பொறுப்போடும் நம்முடைய இதை அமைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவக்கத்துல இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லும் பொழுது அவங்களுடைய அதுக்கு முன்னாடி அவங்களுடைய கேரக்டரும் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை எடுத்து சொன்னாங்களே, அப்போ உள்ள போதனைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான 5-6 விஷயம் தான் சொன்னாங்க. ஸ்டார்டிங்ல வந்து எல்லா சட்டமும் வரல. இஸ்லாத்தினுடைய துவக்க காலத்துல இணையை ஏற்பிக்காதீங்க அதை பத்தி சொன்னாங்க. அது தொழுகை நோன்பு சட்டம் ஒண்ணுமே வர கிடையாது. அப்புறம் என்ன சொன்னாங்க? சுயமரியாதையோட இருங்க அதை பத்தி சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா சொந்தக்காரங்களை அனுசரிங்க. அதான் ஆரம்பத்துல தௌஹீதோட சேர்த்து வகியெல்லாம் அதிகமா வராத காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அடிப்படையான போதனைகள் எது அடங்கி இருக்கிறது? ஒவ்வொருவரும் நீங்கள் சொந்தங்களை பகைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, சொந்தக்காரங்களை நீங்க பகைச்சிடக்கூடாது. சொந்தக்காரங்களை வெட்டி ஒட்டி வாழ வேண்டும், சுயமரியாதையோடு வாழ வேண்டும், அல்லாஹ் மட்டும் வணங்க வேண்டும், அல்லாஹ் ஒருத்தனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று 4-5 விஷயங்கள் சொன்ன காலகட்டத்திலேயே எதை பற்றியும் சொல்கிறார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்த பந்தங்களை பற்றி சொல்கிறார்கள். ஏன் அதுக்கு முன்னாடி கூட அவங்க அப்படித்தான் இருந்தாங்க. இந்த ஹிரா குகையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து விட்டு பயப்படுறாங்க. அவர் இக்ராண்டு ஓதுகிறாரு, நம்ம தூதராக்கணும்னு அவன் சொன்னா கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நம்பிக்கை வரல. ஏன் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல, இறைவன் வந்து ஒரு தூதரை நியமிப்பான், ஜிப்ரீல் வருவாரு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு புதுசு, அதுக்கு முந்தைய அவங்க கேள்விப்பட்டதும் கிடையாது. அதனால என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நம்மளை ஏதோ ஒரு தீய சக்தி பயமுறுத்தி இருக்கு, நம்ம எதையோ பார்த்துட்டு பயந்துட்டோம், வஹி வந்திருக்கு இக்ரான்னு சொல்லிட்டு வந்திருக்குது, ஆனா வந்தது வஹிதான் என்று அவங்களுக்கு துவக்கத்துல தெரியவில்லை. வீட்டுக்கு வந்து என்ன செய்யறாங்க, ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போத்துங்க போத்துங்கன்னு சொல்லி குளிர்ல விடவெடுத்து நடுங்கி என்ன செய்யறாங்க, போர்த்தி படுத்துக் கொள்கிறார்கள். ஹதிஜா நாயகி பதறுகிறார்கள். கணவருக்கு ஏற்பட்ட இந்த பயத்தை பார்த்த உடனே அவங்க ரொம்ப பதறி போய் என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க, உங்களுக்கு ஒண்ணும் வராது, லா யுஹ்ஸிகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒரு காலத்திலையும் உங்களை இழிவுபடுத்திட மாட்டான். ஏன் இழிவுபடுத்த மாட்டான்னு சொன்னா உங்கள்ட்ட உள்ள சில நற்பண்புகள் இருக்குன்னு அவங்க எடுத்து காட்டுறாங்க. என்ன நற்பண்பு இருக்கிறது? நீங்க வந்து தகமிலுள் கல்ல, அடுத்தவங்களுக்காக வேண்டி சிரமத்தை நீங்க தாங்கிக்கிறீங்க. அதே மாதிரி வந்து என்ன செய்றீங்க, ஒரு தக்சிபுல் மஅதூம, இல்லாதவருக்கு நீங்க கொடுத்து உதவுகிறீர்கள். அது மாதிரி ஒரு தசீருர் ரஹம, சொந்தங்களை எல்லாம் அனுசரிச்சு வாழ்றீங்க. உங்களுக்கு எப்படி கஷ்டம் வரும்? நீங்க சொந்தக்காரங்கள் யாரையுமே கவனிக்காம விட்டது இல்லையே. இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த பண்புகளை சொல்லி அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் என்று சொல்லும் பொழுது ஒரு 5-6 விஷயங்களை சொல்லி காட்டுறாங்க. அதுல ஒன்றாக எதை குறிப்பிடுறாங்க, ஓ தசிலுர் ரஹ்ம, நீங்க உறவினர்களை அனுசரித்து வாழ்ற காரணத்தினால அல்லாஹ் உங்களுக்கு ஒரு தப்பு ஒரு சங்கடம் தரமாட்டான், ஒரு கேடும் அல்லாஹ் உங்களுக்கு தரமாட்டான், இது நல்லதுக்கு தான் இருக்கும் என்று முதன் முதல்ல அவங்க ஆறுதல் சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நபியாக ஆவதற்கு முந்தி உள்ள அந்த குணாதிசயம் எப்படி இருந்தது என்றால், நம்ம சொந்தத்தை நம்ம கவனிக்கணும். அது காசு பணம் வசதியா வேற இருந்தாங்களா, வசதியா இருக்கிற ஆளுக்கு சொந்தத்தை புறக்கணிச்சிருவாங்க. ஏழை தான் சொந்தக்காரங்க. கவனிச்சு பார்த்தீர்களே ஆனால் வசதி உள்ளவன் தான் சொந்தத்தை கண்டிப்பா கவனிக்கணும். ஆனா நடைமுறையில பாத்தீங்கன்னு சொன்னா ஏழைகள் தான், நடுத்தர வர்க்க மக்கள் தான் என்ன செய்வாங்க, சொந்த பந்தங்களை கவனிப்பாங்களே தவிர வசதி உள்ளவன் வந்து நமக்கு இவன் மேட்ச் ஆக மாட்டான், நமக்கு இவன் தகுதியான ஆள் இல்லைன்னு என்ன செய்வாங்க, சொந்த பந்தங்களை விரட்டி அடித்து விடுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல வசதி வாய்ப்போட செல்வந்தராக நபியாகக்கூடிய நேரத்துல பெரிய வசதி படைத்தவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் என்ன செய்யறான், வஜதுக்கு ஆயிலன் பாக்கனா, நீ வறுமையாக இருந்து உன்னை நான் பணக்காரனாக்கி இருக்கேங்கிறான். வஹி வரக்கூடிய துவக்க காலத்துல எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய ஒரு செல்வந்தரா இருக்கிறாங்க. அந்த மாதிரி வசதி இருந்த நேரத்துல அவங்க சொந்தக்காரங்களை எல்லாம் எந்த சொந்தக்காரரும் கஷ்டப்பட்டது கிடையாது. யாருக்கு என்ன தேவை இருந்துச்சு அதெல்லாம் என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. சொந்த பந்தங்களை பற்றி அந்த அளவுக்கு கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அதே மாதிரி வந்து அபூ சுஃபியான்ட்ட வந்து ஹெர்குலிஸ் மன்னர் விசாரிப்பாரு, முகமதை பற்றி அவர் எப்படி, உங்க ஊர்ல முகமது ஒருத்தர் வந்திருக்காராம்ல, அவர் என்ன செய்யறாருன்னு சொல்லி இந்த சுற்றுப்பயணத்துல வரும் பொழுது அபூ சுஃபியான் அழைத்து வர சொல்லி ஹெர்குலிஸ் மன்னர் இருக்காரு இல்லையா, அவர் விசாரிக்கிறார், உங்களுக்கு என்னதான் சொல்றாரு அவரு. அவரு அபூ சுஃபியான் என்ன சொல்றாரு, அல்லாஹ் வணங்க சொல்றாரு, சுயமரியாதை இருக்க சொல்றாரு, சொந்த பந்தங்களை சேர்த்துக்கிற சொல்றாரு. அப்ப அந்த மாதிரி எதிரிகள்கிட்ட விசாரிக்கும் பொழுது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நற்பண்புகளை சொல்லும் பொழுது சொந்த பந்தங்களை அனுசரிக்கணும் என்பதை ஒரு முக்கிய ஒரு கொள்கையை அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. சொந்தக்காரங்களை அனுசரிப்பது ஒரு மார்க்கத்தினுடைய போதனையாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று அபூ சுஃபியான் சொன்னதை என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு பேர் எதிரிகளா இருக்கிறாங்க. அவங்கள வெட்டி புதைக்கிறதுக்கும் கொல்லுவதற்கும் ஊரை விட்டு விரட்டுவதற்கும் அவங்களோட யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவங்களை எல்லாம் தொல்லைப்படுத்துவதற்கு அத்தனை பேரும் தயாராக காத்துக் கொண்டிருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் கடுமையான பஞ்சம் ஏற்படுகிறது. மக்காவில் கடுமையான பஞ்சம் என்றால் அப்படி ஒரு பஞ்சம். பஞ்சத்துல என்ன செய்யறது பலவிதமான சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் செஞ்சு பார்க்கிறார்கள். கடைசி என்ன பண்றாங்க, அந்த மக்காவில் உள்ளவங்க எல்லாம் வந்து இவர் ஏதோ இவர் நம்ம இடைஞ்சல் பண்றதுனாலதான் நடக்கிறோம், இவர் ஏத்துக்கிறாம இருக்கிறதுனால நமக்கு இப்படி சோதனைகள் வருதோ என்று அவங்களுக்கு பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்யறாங்க, முகமது நீ சொந்த பந்தங்களும் அனுசரிக்கிறாள் தானே, நாங்களும் உங்க சொந்தக்கார ஆளுக்கு தானே, நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோமே, சொந்த பந்தங்களை அனுசரிக்கிறதுக்கா நீ அல்லாட்ட எங்களுக்கா துவா செய்யக்கூடாதா, உன்னுடைய இறைவன் நீ பிரார்த்திக்க கூடாதா என்று கேட்கிறார்கள். நீங்க என் கொள்கை கட்டவன் நாசமா போய் தொலைங்கிறான்னு உங்க சொல்லல, நீ கொள்கை கட்டவன் தான், அதுல டவுட் கிடையாது. கஷ்டப்படுறேங்கிறியா, சொந்தக்காரன் கஷ்டப்படுறேங்கிறியா, நான் அல்லாட்ட கேட்பேன். துன்யாவுடைய விஷயத்தை கேட்கலாம், சொர்க்கத்தை கொடுத்து தான் கேட்க இயலாது. காபிற்கு இணை கற்பிக்கிறவனுக்கு சொர்க்கத்தை கொடு மன்னிப்பு கொடுன்னு கேட்க முடியாது. ஆனா துன்யாவோட காசை கொடு, பணத்தை கொடு, நிம்மதியை கொடு, சந்தோஷத்தை கொடுன்னு கேட்கலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்க, அந்த உறவினர்களை அனுசரிக்கிறீர்கள் கேட்ட உடனே அந்த உறவினர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யறாங்க, அவ்வளவு பெரிய கொடியவர்கள் கஷ்டப்படுறார்கள் என்று சொன்ன நேரத்திலும் கூட அவங்க எல்லாம் யார் அந்த கொடியவர்கள்லாம், எங்க மாமா மச்சான் சின்னாப்பா பெரியாப்பா அப்படி அந்த மாதிரி உறவு தானே எல்லாருமே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் அவங்களுடைய ரத்த பந்தங்களாக இருந்தார்கள். அப்ப ரத்த பந்தங்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்ன உடனே அவங்க கொள்கையில எதிரிகளா இருந்தும் கூட அல்லாஹ்விடத்தில் துவா செய்யத்தான் செஞ்சாங்களே தவிர என்ன செய்யல, அதை மறுத்து விடவில்லை. அப்ப நம்ம செய்ய வேண்டிய உதவிகள் கேட்டு வந்து விட்டார்கள் என்று சொன்னா எவ்வளவு பெரிய எதிரிகளாக நம்மகிட்ட நடந்து கொண்டாலும் சரி, தனிப்பட்ட எதிரியா நடந்து கொண்டாலும் சரி, கொள்கை ரீதியான எதிரிகள் நடந்து கொண்டாலும் சரி, தேவைன்னு வந்து விட்டார்களா, நமக்கு ஏழுமா கொடுக்க முடியுமா, அல்லாஹ் தந்திருக்கிறானா, அந்த மாதிரி கொடுத்து என்ன செய்ய வேண்டியது, உதவிகள் செய்து விட வேண்டியது. அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா ஒரு வசனத்தில் அருளுகிறான், இன்னமா வலியி, என்னுடைய பொறுப்பாளன் அல்லாஹு, அல்லாஹுதான், ஓ சாலிஹுல் மூமினீன், மூமின்கள்ல நல்லவர்கள் இருக்கிறாங்களே அவங்க தான் எனக்கு பொறுப்பாளர்களே தவிர உங்களை எல்லாம் நான் பொறுப்பாளி ஆக்கிக்கிற மாட்டேன்னு சொல்ல சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, முகமது நீ சொல்லிவிடு, உனக்கு மாமா மச்சான் சொந்த பந்தம்லாம் இருப்பாங்க, அவனெல்லாம் உனக்கு பொறுப்பாளிகளை, அவனை நம்பிப்படாத, உனக்கு பொறுப்பாளர் அல்லாவும் உன்னோட இருக்கிறாங்களே நல்ல மக்கள், இந்த நன்மக்களும் தான் உனக்கு பொறுப்பாளி என்ற வசனம் இறங்கின உடனே ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நான் பொறுப்பாளியாக உங்களை தான் ஏற்றுக்கொள்வேன், ஆனாலும் இன்னலி ரஹமுன், எனக்கென்று ஒரு ரத்த பந்தம் அவர்களோடு இருக்கத்தான் செய்கிறது, அபுல்லுஹு பி பலாலிஹா, அந்த ஒரு இரக்கத்தை நான் அவர்களுக்கு காட்டத்தான் செய்வேன், அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. அதாவது பொறுப்பாளராக ஏத்துக்கிட்டு அவங்கள கண்ணியப்படுத்தி அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு அவங்க சொல்றதை கேட்டு நடக்க அந்த விளையாட்டு வச்சுக்கிற மாட்டேன், அது மூமின்கள்ட்ட தான் கலந்துக்கிறேன், மூமின்களோட தான் ஆலோசனை நான் வைத்துக் கொள்வேன். ஆனால் இறக்கப்படணுமா, சொந்தங்கிற வகையில் கஷ்டப்படுறியா, அதற்கு செய்ய வேண்டிய வேலை நான் செய்வேன். இந்த ஆயத்து இறங்கினவுடனே இதையும் சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதையும் சொல்ற ஆயத்தையும் சொன்னாங்க, இரக்கமும் காட்டுவேன், அதுல குறை செய்ய மாட்டேன், நீ எனக்கு பொறுப்பாளன் கிடையாதுப்பா, நீ வேற நான் வேறதான்ப்பா, ஆனாலும் உனக்கு நான் செய்ய வேண்டியதை செய்வேனா கண்டிப்பா செய்வேன் என்று சொன்னார்கள். ஆரம்ப காலத்துல துவக்கத்துல பிரச்சாரம் பண்ணாங்கல்ல, அந்த பிரச்சாரம் பண்ற காலத்துல சொந்தக்காரங்களுக்கு சொல்லுண்ட உடனே கூட என்ன செஞ்சாங்க, பாத்திமாவே என்னுடைய காசு பணத்தை கேளு, சஃபியாவே என்னுடைய காசு பணத்தை கேளு தர்றேன், அல்லாவிடத்துல எனக்கு ஒண்ணும் செய்ய முடியாது, நீ என் கொள்கை ஏற்றுக்கொள்ளாவிட்டா கூட பணம் வேணுமா காசு வேணுமா ஏதாவது உதவி வேணுமா வாங்கிட்டு போ, அல்லாவிடத்துல லா ஊனி அன்கி மினல்லாஹி ஷையா, அல்லாவிடத்தில் உங்களுக்கு என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்றுதான் சொன்னார்கள். அப்ப சொந்தக்காரர்களுடைய சில விஷயங்கள் தப்பா இருந்தா கூட அவங்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகள் என்ன செய்யக்கூடாது, குறை வைத்தக்கூடாது. இது சம்பந்தமாக இன்னும் நிறைய விரிவான விஷயங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம்.